வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்றைக்கி மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து John Deere ஐம்பத்தி மூணு பத்து டோசர் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்றைக்கி தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த John Deere ஐம்பத்தி மூணு பத்து tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய John Deere ஐம்பத்தி மூணு பத்து டோசருங்க. இந்த டோசர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த John Deere ஐம்பத்தி மூணு பத்து டோசர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. மிக குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. டோசர் முன்னாடி பிளேடெல்லாம் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. நல்லா ஹெவி டைப் கொண்ட டோசர் மோல்டிங் செட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டோசர் வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட John Deere ஐம்பத்தி மூணு பத்து டிராக்டருங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. அதே பார்த்திங்கன்னா டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. டோசருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஹெவி டைப்பில் மோல்டிங் செட்டிங் இந்த வண்டியில் பண்ணி வச்சுருக்காங்க. பிடிஏ வந்து five forty seven fifty R P M ஸ்பீடில் இயங்கக்கூடிய டூயல் பிடிஏ பவர் ஸ்பீடு கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. தற்போதைய வரைக்கும் இந்த வண்டி வந்து டோசர் பயன்படுத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தி வைக்கிறாங்க. உழவு பணிகளுக்கு பயன்படுத்தாத வண்டிங்க. வண்டியினுடைய அவர் மீட்டர் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணுறேன் பார்த்துக்குங்க. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் வரிசை இந்த வண்டியோட தான் ஓடிக்குதுங்க. பேக் டயர் ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. ஒரிஜினல் டயருங்க, நல்லா தெளிவான நல்லா இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்டு, எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. ஃப்ரண்ட் டயரு ஜூமிங்கில் டிஸ்க் பெயிண்ட் எல்லாம் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியில் தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா எந்த விதமான குறையுமே சொல்கிற அளவுக்கு இருக்காதுங்க. அந்த அளவுக்கு ப தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய John Deere ஐம்பத்தி மூணு பத்து cooler soft V five model கொண்ட வண்டிங்க. பேக் வீல் வெயிட்டெல்லாம் நல்லா ஹெவியாக போட்டு வச்சுருக்காங்க. இந்த John Deere ஐம்பத்தி மூணு பத்து டோசர் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் ஜமீன் இளம்பிள்ளை அருகில் தான் ஒரு டிராக்டர் காரட்டாக இருக்குதுங்க. John Deere ஐம்பத்தி மூணு பத்து டோசர் செட்டிங் கொண்ட வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய டிராக்டர் காரட்டாக தான் இருக்குது. தேவைப்படும் விவசாயிகள் இந்த John Deere ஐம்பத்தி மூணு பத்து டோசர் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.